Thiruvarur Thiyagarajar கோவில் சைவ சமயத்தின் முதற்கோயில் என்றும் பெரிய கோவில், பூங்கோவில் என்றும் அழைக்கப்படும் திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையும் பெருமையும் பெற்ற திருத்தலமாகும். கோவில் என்றால் அது திருவாரூர் கோவில், தேரென்றால் அது திருவாரூர் ஆழித்தேர் என புகழ் பெற்றது. ஆழித்தேர் வித்தகனை யான் கண்ட ஆரூரே என பாடுவார் நாவுக்கரசர். இக்கோவிலின் மூலவர் எப்பொழுது தோன்றினார் என அறிய சான்றுகள் இல்லா பழம்பெரும் புகழ்மிக்க திருத்தலமாக திகழ்கின்றது. திருவினான் ஓர்பாகம் சேர்வதற்கு முன்னோ பின்னோ, தில்லை அம்பலத்தாடுவான் புகுவதற்கு முன்னோ பின்னோ, திசையெட்டும் தெரிப்பதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவிலாக கொண்ட நாளே எனும் திருநாவுக்கரசர் கூற்றுப்படி இக்கோவில் மிக பழமையானது என நாம் அறிகிறோம். ஆசியாவிலேயே முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்ட கோவிலும் முப்பத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட திருக்குளமும் அமைந்ததோடு உலகிலேயே மிகப்பெரிய ஆழித்தேரும் அமையப்பெற்றதால் இத்திருத்தலம் உலக வரைபடத்தில் உன்னத இடத்தை பெற்றுள்ளது. மேலும் ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பது விமானங்கள், பனிரெண்டு பெரிய மதில்கள், பதினைந்து புண்ணிய தீர்த்த கிணறுகள், மூன்று நந்தவனங்கள், மூன்று பெரிய பிரகாரங்கள், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து சிவலிங்கங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னதிகள், எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகள் அமைந்ததோடு பசுவிற்கு நீதி வழங்கி தேர்காலில் தன்மகனை கொன்ற மனுநீதி சோழனின் வரலாற்றை கூறும் ஆராய்ச்சி மணிக்கூடம் என பல்வேறு சிறப்புகள் பெற்றது இக்கோவில். சிப்பியின் சின்னத்திரை செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கருணாவுடன் அறிவுடை நம்பி.